Hi friends, welcome to Ensamayal Ulagam. Meeshoவில் இப்போ வந்து தீபாவளிக்காக பிளாக் பஸ்டர் சேல் போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதில் நான் ஒரு 15 பொருள் வாங்கியிருக்கேங்க. எல்லாமே ரொம்ப ஒர்த்தாக இருந்துச்சுங்க ரேட்டுக்கு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 30 ருபீஸ் அந்த ரேஞ்சு தாங்க அதிகமாகிருக்கு, ரொம்ப அதிகமாகலை. நான் ஒரு 15 பொருள் பக்கமாக வாங்கியிருந்தேங்க. வீட்டுக்கும் வாங்கியிருந்தேன், குழந்தைகளுக்கும் வாங்கியிருந்தேன். என்னென்ன பொருளுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என் பொண்ணு பையனுக்காக நான் வந்து ஒரு ட்ராயிங் பண்ணுற ரோல் மாதிரி வாங்கியிருந்தேங்க. என் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கலர் பண்ணுவாங்க. ஒரு சில டைம் பையன் என்ன பண்ணுவான்னா செவுத்துலையோ இல்லை கீழேயோ வந்து டைல்ஸில் வந்து கிறுக்கிடுவாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பாப்பா வந்து ரொம்ப நாள் கேட்டே இருந்தா. ட்ராயிங் ரோலுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கலர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தீம் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் சார்ந்த தீம் மாதிரி எடுத்திருந்தேன். ஒவ்வொரு தீமில் வந்து இருக்குங்க. வெறும் 100 ரூபாய் தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து நம்ம வால்லையும் ஒட்டி விடலாம், இந்த மாதிரி கீழே வந்து தரையிலையும் ஒட்டி விட்டுடலாங்க. ஸ்டிக்கர்லாம் கிடையாது, அப்படியே செலா டைப் போட்டு 4 சைடு ஒட்டி விடுறது தான். கட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இப்போ ரொம்ப நீளமாக வேண்டாம் அப்படின்னா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துக்கலாம். கட் பண்ணுறதுக்கு அவங்களே வந்து கொடுத்துருப்பாங்க, மார்க் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி வால்லையோ இல்லை வந்து டைல்ஸ்லையோ கீழே வந்து தரையிலையோ ஒட்டி விட்டீங்க அப்படின்னா அழகாக கலர் பண்ணி விளையாடுவாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு வந்து கலரிங் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. 100 ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட் தான் சொல்லுவேன். ஒரு 25 பீஸ் இருக்குங்க இதில். என் குழந்தைங்க வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. டெய்லி ஒவ்வொரு ஷீட் வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அழகாக ட்ராயிங் பண்ணுறாங்க. செம்ம ஒர்த்து தாங்க அந்த ப்ராடக்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு தாங்க வாங்கியிருந்தேன். அதாவது உட்டில் வந்து வாங்கியிருந்தேன். பூஜை ரூமில் வந்து வைக்கிறதுக்காக சின்ன ஒரு ஸ்டெப் ரேக் மாதிரி வேணுங்கிறதுக்காக வாங்கியிருந்தேங்க. இதோட ப்ரைஸ் வந்து 265 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. இப்போ வந்து 300 ரூபா, 302 ரூபா, 310 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குங்க. நிறைய ப்ராடக்ட் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. அதனால தான் நான் லிங்க் கொடுக்காம ஜஸ்ட்டு ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் எப்படி இருக்குங்கிறது. ஆனால் இது வந்து நிறைய ப்ராடக்ட் இன்னும் இருக்குங்க. ஒரு 30 ருபீஸ் 40 ருபீஸ் அந்த ரேஞ்ச் தான் வந்து அதிகமாக இருக்குது. எந்த டேமேஜும் இல்லாமல் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நல்லா வந்து குவாலிட்டியாகவே இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாகவே தாங்க இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தான ப்ராடக்ட் தான். பூஜை ரூமில் வந்து நம்ம சாமியெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இதில் வச்சுக்கலாங்க. அடுத்து இதில் விளக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி பூஜைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டாண்டாக. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்தான ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். சூப்பராக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து மேட்டு தாங்க வாங்கியிருந்தேன். இதில் வந்து கொஞ்சம் அந்த ஷீட் மட்டும் நல்லா இல்லை, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஷீட் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மடங்கின மாதிரி கொஞ்சம் டல்லாக இருந்துச்சுங்க. அந்த மேட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், லைட்டான நடுவில் ஒடுங்கின மாதிரி ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. ஆனால் அந்த கவர் வந்து சூப்பராக இருக்குங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு வந்து உங்களுக்கு அந்த மேல் ஹேண்டிலுக்கு மட்டும்தான் கவர் வரும். ஆனால் இப்போ வந்து ரெண்டுக்குமே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 127 தான். அதுக்கு வந்து ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க இது. ஏன்னா மேலே இருக்கிற கவர் ரெண்டு ஹேண்டிலுக்கும் கவர் கொடுத்துருந்தாங்க. அது போக 3 ஷீட் கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப ஒர்த்து தாங்க இது.
நெக்ஸ்ட்டு நான் வந்து பாப்பாவுக்காக ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தாங்க வாங்கியிருந்தேன். இது கவர் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு தெரியும். ஒரு சின்ன பர்கர் பாக்ஸ் மாதிரி தாங்க. பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து எப்பாவது தான் நம்ம கொடுத்து விடுவோம். நாங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா தாங்க நாங்கள் கொடுத்து விடுவோம். மற்றபடி ஃபுட் எல்லாமே அவளுக்கு ஸ்கூலில் தான். ஸோ அந்த அன்னைக்கு வந்து குழந்தை கொஞ்சம் என்ஜாய் பண்ணி கொண்டு போவாள். அதுக்காக பர்கர் ஷேப்லேயே வந்து வாங்கியிருந்தேங்க. இது ஃபுல்லாகவே பிளாஸ்டிக். அதனால் நீங்கள் வந்து சாப்பாடு இந்த மாதிரிலாம் கொடுக்க வேணாங்க. ஏன்னா பிளாஸ்டிக்கில் சாப்பிட்றது ரொம்ப கெடுதல். மற்றபடி ஸ்நாக்ஸ் ஏதாவது வந்து போட்டு கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப ஆசையாக கொண்டு போவாங்க. இதோட ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இதுலேயே ஸ்பூனு ஒன்று ஃபோக்குன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த ப்ராடக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாக்காக தாங்க. இந்த டிஃபன் பாக்ஸ்க்கு மேட்சாக வந்து ஒரு லஞ்ச் பேக் வாங்கியிருந்தேன். அதுவும் எல்லோ கலரில் வர மாதிரி மேட்சாக வாங்கியிருந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருந்துச்சுங்க. 122 தான் இந்த ஒரு ப்ரைஸு. நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே குவாலிட்டி இருக்குங்க. ஆனால் வந்து டிசைனாக இந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பன்னி டைப்பில் மாதிரி அழகாக இருந்துச்சுங்க. இதுவும் அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் தான் இருக்குது இப்போது. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் கார்டில் போட்டு வச்சுட்டு கூட ப்ரைஸ் கம்மியானதும் வாங்கிக்கலாம். பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு. உள்ளே வந்து வாட்டர் பாட்டில், அது மாதிரி லஞ்ச் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ், இந்த மாதிரி ஒரு 3 பாக்ஸ் பக்கமே வைக்கலாங்க. பார்க்க தான் குட்டியாக இருக்குது. ஆனால் உள்ள ஸ்பேஸ் வந்து நிறையாவே இருக்குது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குங்க. நான் வந்து எல்லோ கலர் போட்டிருந்தேன். அழகாக இருக்குங்கிறதுக்காக மேட்சாக போட்டிருந்தேன். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரெகுலராக வந்து லஞ்ச் பாக்ஸ் குழந்தைங்க கொண்டு போகிறாங்கன்னா அவ்வளோ விரும்பி கொண்டு போவாங்க. ஒரு 2-3 கூட இந்த மாதிரி கலர் கலராக வாங்கி வச்சுக்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய அந்த பர்கர் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வச்சுமே அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்க. ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க இதுவும். நெக்ஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அம்மாக்காக ஒரு ஹேண்ட்பேக் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். ஹேண்ட்பேக் வந்து உண்மையாகவே குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. லாங் பேக் இல்லாமல் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கையில் கோர்த்துக்கிற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. குட்டி பேக்காக கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஃபோட்டோவில் பார்த்ததை விட கொஞ்சம் பெருசாக தாங்க வந்துருந்துச்சு. நான் ரொம்ப குட்டியாக இருக்கும், மொபைல் மட்டும் வச்சுக்கிற மாதிரி வேணும்னு போட்டிருந்தேன். ஆனால் இது கொஞ்சம் பெருசாக தாங்க இருந்துச்சு. நல்லாவே இருந்துச்சு. ஒரு மொபைல் வச்சுக்கலாம், ஏதாவது ஒரு சார்ஜர் உள்ளே வச்சுக்கலாம், இல்லை ஒரு பர்ஸ் வச்சுக்கலாங்க. சின்ன சின்ன ஒரு டேப்லெட்ஸ் வேணும், ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் கூட வச்சுக்கலாங்க. பெரியவங்களுக்கு வந்து இந்த ஹேண்ட்பேக் ரொம்ப சூப்பராக யூஸ் ஆகும். குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சுங்க. 188க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது ஹேண்ட்பேக்கு. கலர்ஸ் வந்து இதில் நிறையா இருக்குங்க. நான் வந்து ரெட் கலர் போட்டிருந்தேன். இதெல்லாம் இன்னமும் இதே ப்ரைஸ் தாங்க இருக்குது. இதுவும் ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும்தாங்க நான் ரொம்ப ஏமாந்து போனேன். ஏன்னா ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருந்துச்சு இந்த ப்ராடக்ட்டு.
நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பொருளுங்க. உட்டில் வந்து மணி சேவிங் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுதாங்க. இது வந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் போட்டு நிறைய ட்ரெண்டிங்காக வருதுங்க. நான் வந்து இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப குட்டியாக வந்துருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கு வந்து அதில் வந்து பெரிய சைஸாக தெரிஞ்சுது. ஆனால் நாங்கள் எனக்கு சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக இருந்துச்சுங்க. ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, 92 தான். ஆனால் அந்த ரேட்டுக்கு தகுந்த பொருள் தான் இருக்கும். ஆனால் ஃபோட்டோவில் பார்க்க கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சுது. அதே மாதிரி இதோட நம்பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து கவுண்ட் பண்ணி பார்த்தாங்க. நிறையா வீடியோவில் நான் பார்த்துருக்கேன், கரெக்டான அமௌண்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க, 1 lakh கிடையாதுன்னு. அது மாதிரி நானும் கவுண்ட் பண்ணி பார்த்தேங்க. கரெக்டாக 87,500 ரூபாய் வருங்க. அதில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் வந்து ஆட் பண்ணோம்னா 50,000 சேர்த்துனாலே அது பெருசு தாங்க. ஸோ அது வந்து பிரச்சனையே கிடையாது. சைஸ் குட்டி அவ்வளோதான். ஆனால் அந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்து தாங்க. நெக்ஸ்ட் நான் வந்து ஒரு குட்டி பாப்பாவுக்காக ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் அண்ணன் பையனுக்காக தான் வாங்கியிருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கலரு அந்த அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இதோட ப்ரைஸ் வந்து 102 ரூபா தான். இப்போ வந்து 145 ரூபாய் ஆயிருக்கு. 102 ரூபாய்க்கு இவ்வளோ பீஸ் செட்டாக வரும்னு நம்பவே மாட்டாங்க. அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தலையோட போட்டு விடுவீங்களா கீழே விரிக்கிற மாதிரி, அதுக்கு எனக்கு பேர் தெரியலைங்க. அது ஒன்று. கைக்கு வந்து க்ளவுஸு, காலுக்கு க்ளவுஸு, அதேமாதிரி ட்ரெஸ்ஸு 2, இது எல்லாமே வெறும் 102 ரூபாய்க்குங்கிறது செம்ம ஒர்த்துங்க. Meeshoவில் வந்து எப்போவுமே நிறைய பேர் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க, ஏன்னா குவாலிட்டி இருக்காது, சைஸ் மாறி வரும்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. செம்ம ஒர்த்தாக இருக்குதுங்க. நான் நிறைய ட்ரெஸ் வந்து Meeshoவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். குவாலிட்டி வைஸ் சூப்பராக தான் இருக்குங்க. ஏதோ 1 2 சொதப்பலாம், அவ்வளோதான். இந்த ட்ரெஸ்ஸு செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. இந்த கலரு, அந்த பூ நான் வந்து வீடியோவில் எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. ஃபோட்டோஸில் பார்த்த மாதிரி அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. இப்போ நான் காமிச்ச ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு, இல்லை நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க Meeshoலேருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மிச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையும் பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.